தலை வந்து தனியா உழுவுது, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஏய் வாங்க, நம்ம அரண்மனைக்கு போலாம். வந்தாச்சு, அரண்மனை வந்தாச்சு. ஏய் அரண்மனை எவ்வளவு சூப்பரா இருக்கு பாரு, எவ்வளவு பெருசா இருக்கு பாரு. வாட்ச்மேன் வேற நின்னுட்டு இருக்காங்க. இன்னும் ஹனி காணோம், இன்னும் அன்பு காணோம், இன்னும் சாரு காணோம். இவங்க என்னதான் பண்றாங்க? உள்ள போய் பார்க்கணும்னு எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமா, அரண்மனைக்குள்ள போகணும்னு.
வாவ், எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தியா அரண்மனை. நம்ம ஸ்கூல்ல இப்பதான் நம்மள கூப்பிட்டுட்டே வந்திருக்காங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன் அரண்மனை. வாட்ச்மேன் வேற நின்னுட்டு இருக்காங்க.
வாங்க சீக்கிரமா போலாம்.
அப்புறம் அரண்மனை 6 மணிக்கு ஆச்சுன்னா மூடிடுவாங்க. நம்ம உள்ள போய் சுத்தி பார்க்கவே முடியாது.
சின்ன பிள்ளைங்க நீங்களாம் இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? இது அரண்மனை, காஞ்சனா அரண்மனையாச்சு. நீங்கெல்லாம் இங்கெல்லாம் வரக்கூடாதாச்சு. இது ரொம்ப டேஞ்சரான இடமாச்சு. நான் யாரும் உள்ள விடவே மாட்டேன்.
அங்கிள் அங்கிள், எங்களை ஒரே ஒரு டைம் மட்டும் உள்ள விடுங்க அங்கிள். நாங்க ரொம்ப நாளா இது உள்ளார என்ன இருக்குன்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். எங்களை மட்டும் விடுங்க அங்கிள், நாங்க போய் டக்குன்னு வெளியே வந்துடுறோம்.
நீங்க எவ்வளவு சொன்னாலும் நான் விட மாட்டேன்ப்பா. உள்ள ரொம்ப டேஞ்சரா இருக்கும். நீங்க ரொம்ப பயந்துடுவீங்க. இங்க வந்து யாருமே திரும்ப உயிர் பொழைச்சு போனதே கிடையாது. எல்லாரும் மரணிச்சுதான் போயிருக்கிறாங்க. அதனாலதான் சொல்றேன், நீங்க திரும்பி போயிடுங்க.
அங்கிள் அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், ஒரே டைம் உள்ள விடுங்க அங்கிள். நாங்கள் உள்ள போயிட்டு வந்து உடனே வந்துடுறோம் அங்கிள்.
சரி, நான் ஃபர்ஸ்ட் உள்ள போய் பார்த்துட்டு வரேன். நீங்கெல்லாம் பின்னாடியே வாங்க. நான் அரண்மனைய வெளியே ஒரு டைம் அவுட்லைன்ல சுத்தி பார்த்துட்டு வரேன். வாவ், சூப்பரா இருக்கு. வாவ், செம சூப்பரா இருக்கு. உள்ள அப்படி என்னதான் இருக்கோ தெரியலையே. நவீனா, பிளாக் இன்னும் காணோம். நாம உள்ள போய் பார்க்கலாமா? சரி வா, நாமும் உள்ள போலாம். வா, உள்ள போய் பார்ப்போம். பிளாக் இன்னும் காணோமே, எங்க போயிருப்பா? என்னாச்சு? பிளாக்கிய தேடி போன ஹனியும் இன்னும் வெளியே வரலையே, என்னாச்சு? நாம உள்ள போய் பாப்போம். ஹனி, ஹனி, ஏதாவது சத்தமா பேசுங்கடி, எனக்கு பயமா இருக்குடி உள்ள வர. என்னமோ சத்தம் வருது, என்னமோ சத்தம் வருது, என்னமோ சத்தம் வருது. உள்ள போனவன் வருவான்னு பார்த்தா பேய்! இவ்வளவு பெரிய பேய்! உள்ள போனவனுங்க வரலையே, உள்ள போனவங்க சாப்பிட்டுருச்சா இது? என்னன்னே தெரியலையே. மீசெல்லாம் வச்சிருக்கு, கண்ணை சிமிட்டிக்கிட்டே இருக்கு. ஏன் ஒருத்த கை வேற இல்ல பாரு. எப்படி சிரிக்குதுன்னு பாரு.
என்னை காப்பாத்துங்க, பேய் துரத்துது, என்னை காப்பாத்துங்க, எனக்கு பயமா இருக்கு, என்னை காப்பாத்துங்க.
இருக்கு. இந்த பேய் வேற வாசப்படிய அடைச்சிக்கிட்டு உட்கார்ந்துக்குச்சு. அரண்மனை வாசப்படிய அடைச்சிட்டு உட்கார்ந்துக்குச்சு. எப்படி வெளியில நவீனா, பிரௌனி, பிளாக்கிலாம் வருவாங்க தெரியலையே. பேய் அரண்மனை ஹைடெக் இருக்கு தெரியுமா? என்ன பண்றதுன்னு தெரியலையே. சத்தம் வேற போடுது, கண்ணை ஆட்டிக்கிட்டே இருக்கு, எனக்கு பயமா இருக்கு, என்ன செய்யுதுன்னு தெரியலையே. ஏய், சாருடைய கால் தனியா வந்து வெளியே உழுவுது. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு, என்னமோ தெரியல, ஏதோ தப்பா இருக்கு. தலை வந்து தனியா உழுவுது, என்னாச்சு?
நான் யாரு தெரியுமா? காஞ்சனா.
காஞ்சனா, நான் இப்ப ரொம்ப கோவத்துல இருக்கிறேன். என் அனுமதி இல்லாம எதுக்கு உள்ள வந்தீங்க? உங்க ஃப்ரெண்டுடைய ஒரு தலை என் கையில, தலை தனியா உடம்பு தனியா கிடக்குது.
கால் எரியுது, பேய்க்கு வலிக்கவே இல்லையா? அடுப்புள்ள காலை நீட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு. இந்த பேய் எத்தனை தலையை துருவி போட்டிருக்கு பாத்தியா? இது ரொம்ப மோசமான பேயா இருக்கு, எல்லாத்தையும் சாவடிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த அம்மா தலையை இப்ப சாவடிச்சிருச்சு. நல்லா எல்லாருடைய உயிரையும் சாப்பிட்டுட்டு இருக்கு, எல்லாருடைய ரத்தத்தையும் குடிச்சிட்டு இருக்கு. இதை நம்ம எப்படியாவது காப்பாத்தணும். காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.